நடிகர் sasikumar நடிக்கிற படங்கள் எல்லாமே அழுத்தமான கதைக்களங்களை உள்ளடக்கியதா இருக்கும். அந்த வகையில அயோத்தி, கருடன் போன்ற படங்கள் ரிலீஸ் ஆகி பெரிய அளவு வரவேற்பு வாங்கி கொடுத்துச்சு. இந்த நிலையில இப்ப ரிலீஸ் ஆகியிருக்கிற nandhan படமும் மிகப்பெரிய அளவுல ஹிட் கொடுத்திருக்கு. இந்த படத்துக்காக அதிகமான ப்ரமோஷன்களை ஈடுபட்டிருந்தாரு sasikumar. இந்த நிலையில படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமும் sasikumar கொடுக்கிற பேட்டிகள் எல்லாமே ரசிகர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்திருக்கு. அந்த பேட்டிகள் எல்லாமே தன்னோட படங்கள் மட்டும் இல்லாம தன்னோட சொந்த வாழ்க்கையில நடந்த தருணங்களை பத்தியும் ஷேர் பண்ணிட்டு வந்தாரு. நடிகர் sasikumar ஓட சினிமா பயணம் சுப்பிரமணியபுரம் படத்திலிருந்து ஆரம்பிச்சது. இந்த படம் இவருக்கு மிகப்பெரிய அளவுல ஹிட் கொடுத்துச்சு. இப்ப வரைக்கும் இந்த படம் ரசிகர்கள் மனசுல நீங்காத இடம் பிடிச்சிருக்குன்னே சொல்லலாம். சுப்பிரமணியபுரம் படத்துக்கு அப்புறம் பல படங்களை இயக்கியும் தயாரிச்சும் வந்த sasikumar பல இயக்குநர்களோட படங்களையும் நடிச்சிட்டு வந்தாரு sasikumar. தனக்கு ஏற்பட்ட கடனுக்காகத்தான் தனக்கு பிடிக்காத கதைக்களம் கொண்ட படங்களையும் நடிச்சிட்டு வந்ததாகவும் sasikumar சொல்லியிருக்காரு. இந்த நிலையில தான் sasikumar க்கு அயோத்தி மற்றும் கருடன் படங்கள் ஒரு வெற்றி படங்களாகவும் அமைஞ்சது. அது மட்டும் இல்லாம இப்ப ரிலீஸ் ஆகியிருக்கக்கூடிய nandhan படமும் அவருக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பையும் கொடுத்திருக்கு. nandhan படம் ரிலீஸ் ஆன நிலையிலும் அவர் கொடுத்திருக்கிற பேட்டி ஒண்ணுல vijayயோட அரசியல் பிரவேசத்தை பத்தியும் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, vijayயோட அரசியல் பிரவேசங்கிறது அவரோட சொந்த முடிவு, இருந்தாலும் அரசியலையும் இருங்க, நடிப்பையும் விட்டுடாதீங்கன்னு vijayக்கு கோரிக்கை வச்சிருக்காரு. இப்ப வரைக்கும் எல்லாரோட ஃபேவரட் ஹீரோவாகவும் பல கோடி ரூபாய் பிசினஸ் கொடுக்கிற ஹீரோவாகவும் இருக்கிற vijay அவர்கள் இதை எல்லாத்தையும் விட்டுட்டு அவர் அரசியலுக்கு போறதும் அவரோட சொந்த முடிவுதான்னு sasikumar சொல்லியிருக்காரு. தொடர்ந்து பேசிய sasikumar vijayயை வச்சு ஒரு பிரம்மாண்டமான வரலாற்று படத்தை இயக்கி இருந்ததாகவும், ஆனா அதிகமான பட்ஜெட் தேவைப்பட்டதால இந்த படத்தை எடுக்கலைன்னு sasikumar சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறம் வேற கதை சொல்லட்டுமான்னு vijay சார் கிட்ட கேட்டதாகவும், ஆனா vijay சார் தான் கூறிய வரலாற்று கதையில தனக்கு அதிகமான நம்பிக்கை இருப்பதாகவும், செஞ்சா அந்த கதையை தான் செய்ய வேண்டும்னு, இல்லைன்னா வேற கதை வேண்டான்னு vijay சார் சொன்னதா sasikumar அந்த பேட்டியில சொல்லியிருக்காரு.